அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது மார்ச் இருபத்தி இரண்டிலிருந்து நடந்த நிகழ்வுகளை காண காணலாம். இப்போ மார்ச் இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது உலக நீர் தினம் அப்படின்னு கடைபிடிக்கிறாங்க. விவசாயிக்கு நம்மாழ்வார் விருது வழங்கப்படும் என வேளாண்மை நிதிநிலை அறிக்கையில் நம்ம தமிழக அரசு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த விருது வந்து குடியரசு தினம் அன்னைக்கு வழங்குறாங்க. தூத்துக்குடியின் கிள்ளிக்குளம் வேளாண் கல்லூரியில் வந்து பனை ஆராய்ச்சி நிலையம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவகங்கை மாவட்டத்தின் சானாவயல் கிராமத்தில் மதுரையை மீட்ட முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் கால கல்வெட்டு இப்போது கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்திய காடுகளின் அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணின் படி டெல்லி, சென்னை, ஹைதராபாத் மற்றும் மும்பை உள்ளிட்ட ஏழு நகரங்களில் காடுகள் பரப்பு அதிகரிச்சிருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. நேபாளம் பிரத் நகரில் இந்தியா நேபாளம் இலக்கிய திருவிழா நடைபெற உள்ளது. நேபாளத்தின் பிரத் நகர் நகரமும் இந்தியாவின் மீரட் கிராந்தி தாரா அப்படிங்கிற நகரத்திலிருந்தும் இலக்கிய அகாடமியும் இணைந்து இந்த விழாவை நடத்துகிறாங்க. மார்ச் இருபத்தி ரெண்டில் சர்வதேச தொலைத்தொடர்பு சங்கத்தின் ஐடியு பகுதி அலுவலகம் மற்றும் புத்தாக்க மையத்தை டெல்லியில் வந்து பிரதமர் திறந்து வைக்க இருக்கிறாங்க. நாடு முழுவதும் விரைவில் நூறு இடங்களில் ஃபைவ் ஜி ஆய்வகங்கள் அமைக்கப்பட உள்ளன. கால் ஃபிபோர் யூடிக் என்ற கைபேசி செயலியை பிரதமர் வந்து இந்த விழாவில் தொடங்கி தொடங்கி வச்சிருக்காங்க. ஜெனீவாவை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் சர்வதேச தொலைத்தொடர்பு சங்கத்தின் பகுதி அலுவலகத்தை இந்தியாவில் அமைக்க மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. சீனா எல்லையில் பசுமை ஹைட்ரஜன் எரிசக்தி அல ஆலையை அமைக்க இந்திய இராணுவம் திட்டம் போட்டிருக்காங்க. ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் வைக்கம் போராட்டம் நூற்றாண்டு விழா, அதாவது அறுநூற்றி மூணு நாட்கள் கொண்டாட கேரளா வந்து முடிவு செஞ்சுருக்கிறாங்க. வைக்கம் போராட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் முப்பதாம் தேதி அன்னைக்கு ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி வரை கிட்டத்தட்ட அறுநூற்றி மூணு நாள் நடந்ததை நினைவு கூறும் வகையில் தான் இந்த கொண்டாட்டம் நடத்த கேரளா அரசு முடிவு செஞ்சுருக்காங்க. மார்ச் இருபத்தி ரெண்டில் டெல்லியில் குடியரசுத் தலைவர் வந்து பத்மஸ்ரீ, பத்ம விபூஷன், பத்மபூஷன் அந்த விருதெல்லாம் வழங்க இருக்கிறாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்கு பத்மஸ்ரீ விருது யார் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா ஜி வேலுச்சாமி அப்படிங்கிற சித்த மருத்துவர், இவர் தமிழகத்தை சேர்ந்தவர், இவருக்கு தராங்க. மாசி சடையன் வடிவேல் அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பாம்பு பிடி பழங்குடியினர், இவங்களுக்கும் தராங்க. குப்பையா கல்யாண சுந்தரம் பரதநாட்டிய குரு திருவிடை மருதூர் கும்பகோணத்தை சேர்ந்தவர், இவங்களுக்கும் தராங்க. டாக்டர் நளினி பார்த்தசாரதி புதுச்சேரியை சேர்ந்த இவங்களுக்கும் அந்த விருது தராங்க. அடுத்ததாக பத்ம விபூஷன் விருது பார்த்தோம் அப்படின்னா எஸ் எம் கிருஷ்ணா, இவர் யாருன்னா கர்நாடகாவினுடைய முன்னாள் முதல்வர், இவருக்கு வந்து பத்ம விபூஷன் விருது கொடுக்குறாங்க. பத்ம பூஷன் விருது பார்த்தோம் அப்படின்னா தொழிலதிபர் கே எம் பிர்லா அவங்களுக்கு இந்த பத்ம விபூஷன் விருது கொடுக்குறாங்க. அடுத்தது பங்களாதேஷின் காக்ஸ் பஜாரில் அந்நாட்டின் முதல் நீர்மூழ்கி கப்பல் தளமான பிஎன்எஸ், இப்போ நாம் இந்தியாவுக்கு வந்து ஐஎன்எஸ் அப்படின்னு சொல்கிறோம், ஆனால் அங்கே என்னன்னு சொல்கிறாங்க பேர் பாருங்கள், பிஎன்எஸ். அந்த ஷேக் ஹசீனா அப்படிங்கிறத திறந்து வச்சுருக்காங்க. கப்பல் தளத்தை வந்து ஹசீனா வந்து திறந்து வைக்கிறாங்க. பங்களாதேஷின் நீர்மூழ்கி கப்பல் தளத்தை நிர்மாணிக்கும் ஒப்பந்தம் சீனாவுடன் அவங்க கையெழுத்து போட்டிருந்தாங்க. இந்திய வம்சாவளி நடிகை மிண்டி கேலிங்க்கு அமெரிக்காவின் மதிப்புமிக்க கலைப்பதக்கத்தை வந்து அந்த நாட்டு அதிபர் ஜோ பைடன் வழங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இப்பதக்கம் மிண்டி கேலிங்க்கு வழங்கப்பட்டுள்ளது. உலக மக்கள் தொகையில் இருபத்தி ஆறு சதவீதம் பேர் பாதுகாப்பற்ற நீரை பருகி வருவதாகவும் நாற்பத்தி ஆறு சதவீதம் பேர் அடிப்படை சுகாதார வசதிகளின்றி இருப்பதாகவும் ஐநாவின் யுனெஸ்கோ அமைப்பு வெளியிட்டுள்ள உலக நீர் மேம்பாட்டு அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் இருபத்தி இரண்டாம் நாளை வந்து உலக தண்ணீர் தினமாக கொண்டாடுறோம். இந்த மார்ச் இருபத்தி ரெண்டில் ஐநா சார்பில் முதல் முறையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நீர் குறித்தான மாநாடு அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரில் நடக்கிறது. மத்திய பிரதேசத்தில் நடைபெறும் ஐஎஸ்எஃப் ஐஎஸ்எஸ்எஃப் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதலில் ஆடவர் தனிநபர் ஏர் பிஸ்டலின் இறுதி சுற்றில் இந்தியாவின் சரப்ஜோத் சிங் தங்கப்பதக்கம் வென்றிருப்பாங்க. மேலும் இந்தியரான வருண் தோமருக்கு இதில் வெள்ளி பதக்கம் கிடைச்சிருக்கும். அடுத்ததாக மார்ச் இருபத்தி நாலில் நடந்த நிகழ்வு. மார்ச் இருபத்தி நாலு அப்படின்னா என்ன தினம் அப்படின்னா காசநோய் தினமாக கடைபிடிக்கிறாங்க. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் பார்த்தோம் அப்படின்னா yes we can end T B அப்படிங்கிறது தான் இந்த ஆண்டுக்கான கருப்பொருளாக கடைபிடிக்கிறாங்க.
மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் அப்படிங்கிற பாக்டீரியாவில் தான் இந்த காசநோய் பரவுது. இதை வந்து இருபத்தி நாலு மூணு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் ராபர்ட் காக் அப்படிங்கிறவங்க தான் உறுதி செஞ்சுருப்பார். மார்ச் இருபத்தி மூணில் இணைய வழி சூதாட்டத்துக்கு தடை விதிக்க வகை செய்யும் சட்ட மசோதா மீண்டும் வந்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றம் பண்ணியிருப்பாங்க. வரைவு அவசர சட்டம் தயாரிக்கப்பட்டு கடந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வந்து அமைச்சரவையில் ஒப்புதலுக்கு கொடுத்துருந்தாங்க. சென்னை பேசின் பிரிட்ஜி மின் உற்பத்தி நிலையத்தில் திரவ நிலையிலான எரிவாயுவை பயன்படுத்தி மின் உற்பத்தி செய்ய முடிவு செஞ்சுருக்கிறாங்க. இந்த மின் உற்பத்திக்கு இயற்கை எரிவாயு கிடைக்காததால் நாப்தா அப்படிங்கிற ஒரு திரவத்தை பயன்படுத்த பயன்படுத்தி மின் உற்பத்தி செய்ய திட்டம் போட்டிருக்காங்க. மார்ச் இருபத்தி மூணில் சென்னை வர்த்தக மையத்தில் நடைபெற்ற தொழில்நுட்பம் தொழில் முனைவோர் திறன் மேம்பாட்டு உச்சி மாநாட்டை தமிழக முதல்வர் வந்து தொடங்கி வச்சிருக்கிறாங்க. தேசிய காசநோய் பரவல் கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் ஒரு லட்சம் பேரில் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு பேருக்கு வந்து காசநோய் இருப்பதாக கண்டறிஞ்சிருக்காங்க. சென்னை மந்தவெளி மேற்கு வட்டச்சாலைக்கு மறைந்த பாடகர் டி எம் சவுந்தரராஜன் பெயர் வந்து சூட்டியிருக்கிறாங்க, டிஎம்எஸ் அப்படின்னு. இந்தியா முழுவதும் ஏற்பட்டுள்ள காசநோய் பாதிப்பில் ஐந்து சதவீதம் வந்து தமிழகத்தில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்தியாவிலேயே அதிகபட்சமாக இந்த காசநோய் வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருபது சதவீதம் இருக்கிறதா சொல்கிறாங்க. செப்டம்பர் ஒன்பது பத்து ஆகிய நாட்களில் ஜி டுவெண்ட்டி மாநாடு இந்திய தலைமையில் டெல்லியில் நடைபெற இருக்குது. மார்ச் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சில் நிதி தொடர்பான கட்டமைப்பு செயற்குழு கூட்டமும் இங்கே நடைபெற இருக்குது. சென்னை கிண்டியில் உள்ள ஐடிசி கிராண்ட் சோழா ஹோட்டலில் தான் இந்த கூட்டம் நடைபெற இருக்குது. மார்ச் இருபத்தி மூணில் விவசாயிகள் பயிர் காப்பீட்டு இழப்பீட்டுத் தொகையை விரைவாக பெறும் வகையில் தேசிய பயிர் காப்பீடு இணையதளம் மூலம் பெறுவதற்கான டிஜிக்ளைம் எண்ம முறை வசதியை மத்திய வேளாண் அமைச்சர் நரேந்திர சிங் தோமர் அவங்க தொடங்கி வச்சிருக்கிறாங்க. பிரதமரின் ஃபசல் பீமா யோஜனா என்கிற பயிர் காப்பீட்டு திட்டம் செயல்பாட்டில் உள்ளது. இத்திட்டம் முதல் கட்டமாக ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், ஹிமாச்சல், சத்தீஸ்கர், உத்தரகாண்ட், ஹரியானா அப்படிங்கிற ஆறு மாநிலங்களில் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா, இடையில வார்த்தைகள் டைப்பிங் இருக்கும், அது தேவையில்லை. பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா அப்படிங்கிற திட்டம் வந்து பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறில் அறிமுகப்படுத்த வந்துச்சு, மக்களுக்கு பயன்பாட்டுக்கு விட்டாங்க. இந்தியாவில் பரவி வரும் X B B one point one six என்ற உருமாறிய புதிய வகை கரோனா வந்து நடப்பாண்டில் இதுவரை முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது பேரை பாதிப்பு அடைய வச்சிருக்கு.
அசாமில் நடைபெற்ற நான்காவது ஆசிய கோகோ சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் இந்திய அணி வந்து நேபாளத்தை வென்று சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்கோம். அதாவது ஆடவர் அணியும் நேபாளத்தை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்கோம். மகளிர் அணியும் அதே போல் நேபாளத்தையே வீழ்த்தி சாம்பியன் பட்டத்தை வாங்கியிருக்கோம். அடுத்ததாக மார்ச் இருபத்தி ஐந்தில் நடந்த நிகழ்வு, தமிழக மலைப்பகுதிகளில் பின்தங்கிய ஊரக பகுதிகளில் உயர் சிறப்பு மருத்துவ சேவைகளை தொலைநிலை முறையில் டெலிமெடிசின், அதை தான் தொலைநிலை முறை அப்படின்னு சொல்கிறாங்க, வழங்குவதற்கான முயற்சியை மக்கள் நல்வாழ்வுத்துறை வந்து முன்னெடுத்திருக்கிறாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பரிசோதனை முறையில் இந்த சேவையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. காசநோய் ஒழிப்பு நடவடிக்கைகளில் சிறப்பாக செயல்பட்டதற்காக மாவட்ட அளவிலான விருதுகள் நீலகிரி, புல்வாமா, அனந்த்நாக் ஆகியவற்றுக்கு வழங்கப்பட்டுள்ளன. மாநில அளவிலான விருது கர்நாடகாவிற்கும் யூனியன் பிரதேச அளவிலான விருது ஜம்மு காஷ்மீருக்கும் வழங்கப்பட்டுள்ளது. ஆண்டு வருமானம் ஏழு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு வரை உள்ளவர்கள் வரி விலக்கு பெறுவர் அப்படின்னு நிதி அமைச்சகம் சொல்லியிருக்கிறாங்க. பிரதமரின் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் சிலிண்டருக்கு வழங்கப்படும் ரூபாய் இரநூறு மானியம் ஓராண்டுக்கு நீட்டிப்பு பண்ணியிருக்கிறாங்க. எப்போ அப்படின்னா இந்த உஜ்வாலா திட்டம் எப்போ ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்னைக்கு தான் உஜ்வாலா திட்டம் அறிமுகப்படுத்தினாங்க. மார்ச் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உலக காசநோய் தினத்தை முன்னிட்டு ஊபி வாரணாசியில் உலக காசநோய் உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள காசநோயை இந்தியாவை விட்டு விரட்ட இலக்கு நிர்ணயம் செஞ்சிருக்கிறாங்க. இந்தியா காசநோயை ஒழிப்பதற்கு காசநோய் ஒழிப்பு நண்பர்கள், அதாவது நிக்ஷய் மித்ரா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை காசநோயாளிகள் தத்தெடுக்கப்படுகின்றனர். ஜி டுவெண்ட்டி தலைமை பொறுப்பை வகித்து வரும் இந்தியா ஒரே குடும்பம், ஒரே உலகம், ஒரே எதிர்காலம் என்ற கருப்பொருளை இந்த வருஷம் சூஸ் பண்ணி தலைமை தாங்குறாங்க இந்தியா. பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இதுவரைக்கும் முப்பத்தி எட்டு கோடி விவசாயிகள் இணைந்து இணைந்துள்ளனர். இந்த திட்டம் வந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆரம்பிச்சிச்சு. இரு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதற்காக மக்களவையில் இருந்து ராகுல் காந்தியை வந்து தகுதி நீக்கம் பண்ணியிருக்காங்க. எதன் அடிப்படையில் அப்படின்னா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று இதற்கான அனுமதியை அளிச்சிருக்கு.
மார்ச் இருபத்தி நாலில் ஜி டுவெண்ட்டியின் இரண்டாவது நிதி கட்டமைப்பு பணிக்குழு கூட்டம் சென்னையில் தொடங்கியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான இந்தியாவின் மதிப்புமிக்க பிரபலங்கள் பட்டியலில் ரன்வீர் சிங் வந்து முதலிடமும், இரண்டாம் இடத்துல விராட் கோலியும், மூன்றாம் இடத்துல அக்ஷய் குமாரும் இடம்பெற்றிருக்காங்க. பத்மா லட்சுமி கேரளாவின் முதல் திருநங்கை வந்து வழக்கறிஞராக உருவெடுத்துள்ளாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் மேற்கு வங்கத்தை சார்ந்த ஜாயிதா மோண்டல் இந்தியாவின் முதல் திருநங்கை வழக்கறிஞராக நியமனம் செய்யப்பட்டிருந்தாங்க இதுக்கு முன்னாடி. மார்ச் இருபத்தி நாலில் உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இந்தியாவின் ருத்ராங்ஸ் பாட்டில் ஆடவர் தனிநபர் பத்து மீட்டர் பிரிவில் வெண்கலப் பதக்கம் வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே ஏர் ரைபிள் பிரிவில் நர்மதா நிதினுடன் இணைந்து வெண்கலப் பதக்கமும் வாங்கியிருப்பாங்க. அடுத்ததாக மார்ச் இருபத்தி ஆறில் நடந்த நிகழ்வு, நம்ம ஊர் பள்ளி திட்டம் தொடங்கப்பட்ட நாள் பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. நான் முதல்வன் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அடுத்தது மார்ச் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் ஜி டுவெண்ட்டியின் இரண்டாவது நிதி கூட்டம் கிண்டியில் நடைபெற்றது. தமிழ்நாட்டின் ஊட்டி வர்க்கி, மணப்பாறை முறுக்கு, மானாமதுரை கடம், மயிலாடி கற்சிற்பங்கள் ஆகியவற்றுக்கெல்லாம் த இப்போது வந்து புவி சார்பு குறியீடு வழங்கப்பட்டிருக்கு. மார்ச் இருபத்தி ஐந்தில் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் பிரிவு எட்டு மூணின் கீழ் இரண்டு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் சிறை தண்டனை பெறும் சட்டப்பேரவை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தானாக தகுதி நீக்கம் செய்யப்படுவதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றின் படி அந்த சட்டம் நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க. மார்ச் இருபத்தி ஐந்தில் சிஆர்எஃப்பின் எண்பத்தி நான்காவது நிறுவன தின விழா சத்தீஸ்கரின் பஸ்தர் மாவட்டம் ஜக்தல்பூரில் நடைபெற்றது. அக்னிபாத் திட்டத்தின் கீழ் கடற்படையில் தேர்வு செய்யப்பட்ட அக்னி வீரர்களில் முதல் குழுவின் பயிற்சி நிறைவு அணிவகுப்பு மார்ச் இருபத்தி எட்டில் ஐஎன்எஸ் சிலிக்காவில் நடைபெற உள்ளது. அக்னிபத் திட்டம் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்குச்சு. மகாராஷ்டிராவில் பசு நல்வாழ்வு ஆணையம் அமைக்க மசோதா தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. வடகொரியா கதிர்வீச்சு சுனாமியை ஏற்படுத்தும் ஆளில்லா நீர்மூழ்கி படகை வந்து சோதனை செஞ்சிருக்கு. டில்லியில் நடைபெற்ற மகளிர் உலக குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் நீது கங்காஸ், சவீதி போரா ரெண்டு பேரும் முறையே தங்களது எடை பிரிவில் உலக சாம்பியன் பட்டத்தை வென்று வரலாற்றில் இடம்பெற்றிருக்காங்க.
இந்தியாவுக்காக உலக சாம்பியன் ஷிப்பிங்கில் தங்கம் வென்றவர்கள் பட்டியலில் மேரி கோம்ப் அப்படிங்கிறவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பத்து, எட்டு, ஆறு, அஞ்சு இந்த வருஷத்தில் மேரி கோமும், சரிதா தேவி வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலையும், ஜெனி ஆர்எல் ரெண்டாயிரத்தி ஆறுலையும், லேக்கா கேசி ரெண்டாயிரத்தி ஆறுலையும், நிகத் ஜரீன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும், நீதி சவீதியும் இந்த லிஸ்ட்டில் இப்பொழுது இணைஞ்சிருக்கிறாங்க. மத்திய பிரதேசத்தில் நடைபெறும் உலக கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இந்தியாவின் மானு பக்கர் வெண்கல பதக்கம் வாங்கியிருக்காங்க. அடுத்தது மார்ச் இருபத்தி ஏழு சர்வதேச வலிப்பு நோய் விழிப்புணர்வு நாள் தான் இந்த மார்ச் இருபத்தி ஏழு. இல்லை, இதை வந்து ஊதா தினம் அப்படின்னு சொல்கிறாங்க. மார்ச் இருபத்தி ஏழு ஊதா தினம் அப்படின்னு சொல்கிறாங்க. மார்ச் பதினெட்டு டு இருபது வரையில் துபாயில் ஒன்பதாவது உலக தமிழர் பொருளாதார மாநாடு மற்றும் சர்வதேச பொருளாதார உச்சி மாநாடு நடைபெற இருக்குது. உலகத் தமிழர் பொருளாதார நிறுவன தலைவர் விஆர்எஸ் சம்பத் அவங்க தான் இதோடைய நிறுவன தலைவராக இருக்கிறாங்க. இம்மாநாட்டில் ஒன்பது தமிழர்களுக்கு வந்து விருது கொடுத்துருக்குறாங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இந்த தேதியில் மதுரை உலக தமிழ் சங்க கூட்டரங்கில் வைகை இலக்கிய திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படிங்கிற தலைப்பில் நடைபெற இருக்குது. மார்ச் இருபத்தி ஆறில் ஒளிபரப்பான தொண்ணூற்றி ஒன்பதாவது மனதின் குரல் நிகழ்ச்சியில் உடல் உறுப்பு தானம் பற்றி பிரதமர் வந்து வலியுறுத்தியிருப்பார். உடல் உறுப்பு தானம் செய்வதற்கு அறுபத்தைந்து வயதுக்குள் இருக்க வேண்டும் என்ற வரம்பை நீட்டிக்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் முப்பதில் ஒளிபரப்பாக உள்ள மனதின் குரல் நூறாவது மனதின் குரல் நிகழ்ச்சி இந்த ஏப்ரல் முப்பது ஆகும். தொண்ணூற்றி ஒன்பதாவது மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய மோடி, ஆஸ்கர் விருது பெற்ற தி எலிஃபண்ட் விஸ்பர்ஸ் ஆவண குறும்படத்தின் இயக்குனர் கார்த்திக் கோன்சால்வஸ், தயாரிப்பாளர் குனித் மோங்கோ ஆகியோர் நாட்டிற்கு பெருமை சேர்த்ததாக பாராட்டியிருப்பார். வந்தே பாரத் ரயிலை இயக்கிய முதல் பெண் ஓட்டுநர் சுரேகா யாதவ். இவங்க தான் ஆசியாவின் முதல் பெண் ரயில் ஓட்டுநர் அப்படிங்கிற சிறப்பும் இவங்களையே சாரும். சர்வதேச விருது பெற்ற பாபா அணு ஆய்வு மைய அறிவியலாளர் ஜோதிர்மயி மொகந்தி. விமானப்படை போர் பிரிவில் கமாண்டர் நியமனம் பெற்றுள்ள முதல் பெண் அதிகாரி யாருன்னா ஷாலிஜா தாமி. சியாச்சினில் பணியாற்றும் முதல் பெண் அதிகாரி சிவா சௌகான். இவங்க எல்லாத்தையுமே இந்த மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் வந்து நினைவு கூர்ந்ததாக சொல்கிறாங்க. மார்ச் இருபத்தி ஆறில் பிரிட்டனின் முப்பத்தி ஆறு செயற்கைக்கோளுடன் எல்விஎம் த்ரீ கனரக ராக்கெட் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியிருக்காங்க.
இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இஸ்ரோவின் நியூ ஸ்பேஸ் நிறுவனம் மற்றும் பிரிட்டனின் இன்வெப் நிறுவனம் இடையேயான ஒப்பந்தத்தின் கீழ் முப்பத்தி ஆறு செயற்கைக்கோள்கள் விண்ணில் செலுத்தியிருக்கிறாங்க. காரைக்கால் மற்றும் இலங்கையில் காங்கேசன் துறை இடையிலான பயணிகள் கப்பல் போக்குவரத்து ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கப்பட உள்ளது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள ரியாசி மாவட்டத்தில் பக்கல் மற்றும் கௌரி பகுதியிடையே செனாப் ஆற்றின் குறுக்கே ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறு கோடி செலவில் உலகின் உயரமான ரயில் மேம்பாலம் வந்து கட்டியிருக்காங்க. இதனுடைய நீளம் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி பதினைந்து மீட்டர். உயரம் பார்த்தோம் அப்படின்னா ஆற்றுப்படுகையிலிருந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது மீட்டர். ஜம்மு காஷ்மீரில் உத்தம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா இடையே முப்பத்தி ஐந்தாயிரம் கோடி மதிப்பிலான ரயில் வழித்தட இணைப்பு திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. இத்திட்டத்தின் ஒரு பகுதியாக உலகின் உயரமான பாலம் தான் இந்த பாலத்தை கற்றி கட்டியிருக்காங்க. மகளிர் உலக குத்துச்சண்டை போட்டியில் இந்தியாவின் நிகாத் ஜரீன், லவ்லினா போர்கோஹைன் ஆகியோர் சாம்பியன் பட்டம் வாங்கியிருப்பாங்க. நிகாத் ஜரீன் ஐம்பது கிலோ எடை பிரிவில் இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டமும், லவ்லினா போர்கோஹைன் முதல் முறையாக சாம்பியன் பட்டமும் வாங்கியிருப்பாங்க. இந்தியாவுக்கு ஏற்கனவே நிது கங்காஸ், அதாவது நாற்பத்தி எட்டு கிலோ எடை பிரிவில் நிது கங்காஸ், சவிட்டி போரா எண்பத்தி ஒரு கிலோ எடை பிரிவுலையும் ஆகிய ரெண்டு பேரும் வந்து உலக சாம்பியன் பட்டத்தை வாங்கியிருக்காங்க. ஸ்விஸ் ஓப்பன் பேட்மிண்டன் சாம்பியன் போட்டி ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் இணையான சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இந்த இணை வந்து சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக மார்ச் இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்போதில் நடந்த நிகழ்வு, புதுமை பெண் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. நம்ம ஊர் பள்ளி திட்டம் பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சிற்பி திட்டம் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சிற்பி திட்டம் என்ன அப்படின்னா மாணவர்களை நல்வழிப்படுத்த செயல்படுத்தப்பட்டதுக்காக தான் ஆரம்பித்தது தான் இந்த சிற்பி திட்டம். அடுத்தது பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம் வந்து ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆரம்பிச்சிருப்பாங்க. இது எதுக்கு அப்படின்னா அரசு பள்ளிகளை சீரமைக்கிறதுக்காக தான் இந்த பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம். உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில் இந்தியாவின் தலைநகரமாக தமிழகம் விளங்குது. தமிழக அரசின் மூளைச்சாவு உறுப்பு மாற்று சிகிச்சை திட்டம் அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி எட்டில் தொடங்கப்பட்டது. தொடர்ந்து ஆறு முறை உறுப்பு தானத்தில் சிறந்த மாநிலத்துக்கான மத்திய அரசின் விருதை நம்ம தமிழ்நாடு பெற்றிருக்கு. இந்தியாவிலேயே முதல் முறையாக விடியல் எனும் முழு தானியங்கி செயலி மூலம் உறுப்பு தான பதிவு நடைமுறைக்கு வந்திருக்கு.
சென்னையில் உள்ள கப்பல் கட்டும் தளத்தில் அமெரிக்காவின் மேத்யூ பெர்ரி கப்பலின் பராமரிப்பு பணி நிறைவடைந்து அமெரிக்காவுக்கு திரும்ப அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இந்த அமெரிக்க கடற்படையின் கப்பலான மேத்யூ பெரி சென்னை அருகே உள்ள காட்டுப்பள்ளி எல்என்டி கப்பல் கட்டும் நிறுவனத்தில் பழுது மற்றும் பராமரிப்பு பணிக்காக மார்ச் பதினொன்றாம் தேதி இந்தியா வந்து அனுமதிச்சிருப்பாங்க. இதற்கு முன்னாடி சார்லஸ் ரூட் என்னும் அமெரிக்க கடற்படை கப்பல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்டில் அனுமதிக்கப்பட்டு பழுது பார்த்து திரும்பவும் அனுப்பிச்சிருப்பாங்க. உலக அளவில் அதிக எண்ணிக்கையிலான காசநோய் பாதிப்பை கொண்ட நாடாக இந்தியா தான், அதாவது இருபத்தி எட்டு சதவீதம் இருக்கிறதா சொல்கிறாங்க. சர்வதேச அளவில் காசநோயை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள் ஒழிக்க WHO வந்து இலக்கு நிர்ணயம் செஞ்சுருக்கிறாங்க. காசநோயை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளே இந்தியா ஒழிக்கணும் அப்படின்னு இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. கேரளாவில் நடைபெறும் இந்தியன் கிராண்ட் ஃப்ரீ டூ தடகள போட்டியில் மகளிருக்கான நூறு மீட்டர் மற்றும் இரநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயங்களில் தமிழக வீராங்கனைகள் அர்ச்சனா சுசீந்திரன் தங்க பதக்கம் வாங்கியிருப்பாங்க. எண்பத்தி நாலாவது சீனியர் தேசிய டேபிள் டென்னிஸ் போட்டியில் ஆடவர் பிரிவில் ஜி சத்தியன், மகளிர் பிரிவில் ஸ்ரீஜா அகுலா ஆகியோர் சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்கிறாங்க. அடுத்ததாக மார்ச் முப்பது முப்பத்தி ஒன்று கடைசியாக பார்க்குறோம். மின் நுகர்வோர்களுக்கு தங்களது மின் இணைப்பில் ஆர்சிடி எனும் கருவியை கட்டாயம் பொருத்த வேண்டும் என தமிழ்நாடு மின் உற்பத்தி பகிர்மான கழகம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆர்சிடி அப்படின்னா ரெசிடுயல் கரண்ட் டிவைஸ், அதுதான் ஆர்சிடின்னு சொல்கிறோம். கன்னியாகுமரியில் கடற்கரை முகப்பு பகுதி மேம்பாட்டு பணிகளை சிறப்பாக மேற்கொண்டதற்காக தமிழ்நாடு சுற்றுலாத்துறைக்கு மத்திய அரசு விருது கொடுத்துருக்குறாங்க. சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் நோக்கில் மத்திய சுற்றுலா அமைச்சகம் சுற்றுலா தலங்களின் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த சுவதேஷ் தர்ஷன் என்ற திட்டத்தையும் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மார்ச் முப்பதில் தொடங்கி வைக்கம் போராட்டம் நூற்றாண்டு விழா ஓராண்டு முழுவதும் நடத்தப்படும் அப்படின்னு தமிழக முதல்வர் சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே கேரளா வந்து அறுநூற்றி மூணு நாள் நடத்துகிறதா சொல்லியிருப்பாங்க. நம்ம தமிழக முதல்வர் வந்து ஓராண்டு நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வைக்கம் போராட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் முப்பதில் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் இரநூத்தி இருபத்தி மூணாம் தேதி முடிவுக்கு வந்துச்சு. பழ அதியமான் எழுதிய வைக்கம் போராட்டம் அப்படிங்கிற தமிழ் நூலின் மலையாள மொழிபெயர்ப்பு இதுக்காக வெளியிட்டிருக்காங்க. பெரியாரின் பிறந்த தினமான செப்டம்பர் பதினேழில் தமிழக அரசால் வைக்கம் விருது வழங்கப்படுகிறது.
பெரியார் கைது செய்யப்பட்டு முதல் முதலாக சிறை வைக்கப்பட்டிருந்த அருவிக்குட்டி கிராமத்தில் பெரியார் நினைவிடம் வந்து உருவாக்க திட்டம் போட்டிருக்காங்க. அஞ்சலக சேமிப்பு திட்டத்தில் மூணு கோடி கணக்குகளை தொடங்கி இந்தியா வந்து தமிழகம் முதல் இடத்துல இருக்குது. செல்வ மகள் திட்டத்தின் கீழ் அதிக கணக்குகள் தொடங்கப்பட்ட மாநிலங்களில் தமிழகம் இரண்டாம் இடம். தமிழகத்தில் மாநில, மாவட்ட, நகர அளவில் பதினோராயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு அஞ்சலகங்களும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு கிளை அஞ்சலகங்களும் இருக்குது. இரண்டாவது ஜனநாயக உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காணொலி மூலமாக நடைபெற்றது. கரோனா காலத்தின் வாசின் மைத்ரி என்ற உலகளாவிய தடுப்பூசி வழங்கும் திட்டத்தை இந்தியா நடத்தியது. தேசிய அரிய வகை நோய்கள் கொள்கையில் பட்டியலிடப்பட்டுள்ள அனைத்து வகை அரிய நோய்களின் சிறப்பு மருத்துவ சிகிச்சைக்கான மருந்து பொருள்களுக்கு இறக்குமதி வரியில் இருந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் முழு விலக்கு அளிக்கப்படுகிறது. ஏப்ரல் எட்டில் சென்னை கோவை இடையிலான வந்தே பாரத் ரயில் தொடங்க இருக்குது. முதல் வந்தே பாரத் ரயில் வந்து எந்த நகருக்கு இடையே போட்டாங்க அப்படின்னா தில்லிக்கும் வாரணாசிக்கும் இடையே போட்டிருப்பாங்க. அப்போ இது வரைக்கும் உள்ள அந்த வந்தே பாரத் ரயிலை பார்த்தோம் அப்படின்னா சென்னை மைசூரு இது ஒன்று, தில்லி வாரணாசி ஒன்று, டில்லி காத்ரா ஒன்று, காந்தி நகர்லேருந்து மும்பை வரைக்கும் ஒன்று, தில்லி டு யுனா அதாவது ஹிமாச்சல் பிரதேசம் வரையும் ஒன்று, பிலாஸ்பூர் டு நாக்பூர் வரைக்கும் ஒன்று, மும்பை சத்ரபதி சிவாஜி மகாராஜ் முனையத்திலேருந்து சாய்நகர் ஷீரடி வரைக்கும் ஒரு ரயில் பா வந்தே பாரத் விட்டுருக்காங்க. அடுத்ததாக ஹவுரா டு நியூ ஜல்பைகுரி அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு இடையில, செகந்திராபாத் டு விசாகப்பட்டினம், சோலாப்பூர் டு மும்பை சத்ரபதி சிவாஜி வரைக்கும். இப்போ இது வரைக்கும் பத்து, பதினொன்றாவதாக தான் இந்த இப்போ இப்போ ஆரம்பிச்சிருக்கிறது. இந்தியாவின் ஃப்ளை பிஎல்ஐடு இந்தியா நிறுவனம் நூற்றி ஐம்பது பறக்கும் டாக்ஸிகள் வாங்க அமெரிக்காவின் ஏரோ குரூப் நிறுவனத்துடன் ஒப்பந்தம். இந்தியாவில் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் பறக்கும் டாக்ஸிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள் பயன்பாட்டுக்கு வர உள்ளது. இந்த டாக்ஸிகள் மின்சாரத்தில் இயங்கும். பிரதமரின் வேளாண் நீர் திட்டத்தின் கீழ் பிஎம்கேஎஸ்ஒய் இருபத்தி ரெண்டு மாவட்டங்களில் நூற்றி இருபத்தி மூணு கண்மாய்களில் புனரமைப்பு பணிகள் நூற்றி எண்பது கோடியில் மேற்கொள்ளப்படும் என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த பிஎம்கேஎஸ்ஒய் பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சை யோஜனா திட்டம் வந் இதுதான் வந்து பிஎம்கேஎஸ்ஒய் திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த வருஷம் ஆரம்பித்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். இதனுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னா ஒரு துளி நீரில் அதிக விளைச்சல் அப்படிங்கிறது தான். தேசிய கல்விக் கொள்கை நேஷ்னல் எஜுகேஷ்னல் பாலிசி ரெண்டாயிரத்தி இருபதின் படி ஐந்தாம் வகுப்பு வரையிலான புத்தகங்கள் இருபத்தி இரண்டு இந்திய மொழிகளில் வழங்கப்பட உள்ளன. உலக வங்கியின் தலைவராக இந்திய அமெரிக்கரான அஜய் பங்கா தேர்வு. அப்போ இது வரைக்கும் நாம் மார்ச் மாதம் முடிச்சிட்டோம். அடுத்த காணொளியில் மார்ச் மாதத்தில் உள்ள முக்கிய தினங்களை மட்டும் அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம்.